குடியாத்தம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் திடீர் சோதனையில் கணக்கில் வராத 43,000 பணம் பறிமுதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் தங்கநகர் பகுதியில் தனியாருக்கு சொந்தமான கட்டிடத்தில் சார்பதிவாளர் அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் முத்து அழகேசன் என்பவர் சார்பதிவாளராக கடந்த 9 மாதங்களாக பணிபுரிந்து வருகிறார். இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் தினமும் 100க்கும் மேற்பட்ட நிலம், வீட்டுமனை பட்டாவை மற்றும் வீடுகளை பத்திரப்பதிவு செய்து வருகின்றனர். இதனிடையே முறைகேடாக இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு நடைபெற்று வருவதாகவும் இடைத்தரகர்களை வைத்து கூடுதலாக பணம் வசூலிப்பதாகவும் வேலூர் லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு வந்த தகவலின் பேரில் இன்று 11 பேர் கொண்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையில் கணக்கில் வராத 43,000 ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் சோதனை நடைபெற்று வருகிறது.